தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகைகளின் ஒருவராக இருக்கும் நடிகை ராதிகா தற்போது நயன்தாராவுடன் இணைந்து ஒரு படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் இந்த படப்பிடிப்பில் நயன்தாராவை பார்த்த ராதிகாவின் பேத்தி குதூகலம் அடைந்துள்ளார். இதை பார்த்த நடிகை ராதிகா தனது பேத்தியிடம் nayanthara யார் என்று கேட்க, அதற்கு அவர் your classmate என்று பதிலளித்தார். இதை பார்த்த நெட்டிசன்கள் அப்போ நயன்தாராவுக்கு உங்க பாட்டி வயசா என்று கமெண்ட் செய்து வருகின்றனர்.
Where is Nayanthara? Is she your classmate or my classmate? My classmate.
MGR, Sivaji காலத்திலேயே பான் இந்தியா நடிகையாக வலம் வந்த சரோஜா தேவி கிட்டத்தட்ட 250 படத்திற்கு மேல் நடித்துள்ளார். இவரை அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என ரசிகர்கள் செல்லமாக அழைத்து வருகின்றனர். தற்போது பெங்களூரில் வசித்து வரும் இவர் தனது மகள் மற்றும் பேத்தியுடன் எடுத்துள்ள புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். 1980 காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த நடிகை நளினி ராமராஜன் தற்போது சின்னத்திரை சீரியல்களில் வெற்றிகரமான நடிகையாக வலம் வருகிறார். இந்நிலையில் தற்போது அமெரிக்காவில் உள்ள தனது மகனின் வீட்டுக்கு சென்றுள்ள நடிகை நளினி அங்கு தன்னுடைய மகன் மற்றும் பேர குழந்தைகளுடன் ஊர் சுற்றும் வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.